ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். கரை நல்லது அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சேமிப்பும் நல்லது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். SIP மூலமாக நம்ம வாழ்வு எப்படி ஏற்றம் பெறப்போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வடிவேலு வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், எந்த ஒரு விஷயம்னாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அது மீம்ஸில் நிறைய பேர் நீங்களே பார்த்துருப்பீங்க. லைஃப்பையும் பல விஷயங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும். ஒரு ட்ராவலாக இருக்கட்டும், ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு லாங் டேர்மாக இருக்கட்டும், இந்த மாதிரி உள்ள விஷயங்களை கண்டிப்பாக நம்ம ஒரு ரோடு மேப்பு வச்சுருக்கணும். இப்போ சென்னையிலேருந்து நம்ம டெல்லிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு என்னென்ன மீன்ஸ் இருக்குது போகிறதுக்கு? காரில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம். ஸோ இந்த 4 மீன்ஸில் எதில் போனால் சீக்கிரமாக போக முடியும் அப்படின்னா சின்ன குழந்தை கூட சொல்லிவிடும், ஃப்ளைட்டில் போனால் தான் சீக்கிரமாக போக முடியும் அப்படின்றது சொல்லிவிடும். அதோட காஸ்ட் இன்க்ளூசிவ் அப்படிங்கிறது அடுத்த பக்கம், நம்ம அதை அப்புறம் டீல் பண்ணுவோம். ஸோ காரில் போனால் நம்ம ஒரு நாள் ஒன்றரை நாளில் போகிறோம் அப்படின்னா, ட்ரெயினில் போனால் ஒரு நாளில் போவோம், ஃப்ளைட்டில் போனால் 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் போகிறோம். ஸோ நம்மளுக்கு டைம் சேவ் ஆகுது அந்த இடத்துல. ஸோ ஒரு டெஸ்டினேஷனுக்கு, ஒரு நாள் டெஸ்டினேஷனுக்கே நம்ம இவ்வளவு பிளான் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் லைஃபுங்கிறது ஒரு லாங்கர் ஜேர்னி. நம்ம குழந்தைங்களோட படிப்பு, கல்யாணம், நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டு, எத்தனை வருஷம் நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகி இருக்க போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஜேர்னி. இந்த ஜேர்னிக்கு நம்ம கரெக்டான பிளான் இல்லை அப்படின்னு நம்ம நிறைய கஷ்டப்படணும். நான் ஒரு கஸ்டமர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது, ஒரு கிராமத்து கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, அவர் விவசாயி, அவர் அழகாக சொன்னார், பொண்ணை பெற்ற எனக்கு கல்யாணம் பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டார். கண்டிப்பாக பொண்ணை பெற்றவருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது கடமை, அவருக்கு தெரியும். ஆனால் நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு, நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக அதை ரெகுலராக நீங்கள் பிளான் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை ஈஸியாக அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறத தான் சொல்கிறோம். வயலுக்கு பூச்சி மருந்து நம்ம அடிக்கிறோம். 120 நாள் பயிருக்கு 100வது நாள் நான் போய் எல்லா பூச்சி மருந்து அடித்தாலும் அந்த பயிர் வளர்ந்துருக்காது. ஸோ நான் வரிசையாக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் ஷெட்யூல்டாக பண்ணுனாதான் அந்த பயிர் நல்லபடியாக வளரும். ஒரு கம்பெனியில் நம்ம வேலை பார்க்குறோம். அந்த கம்பெனியில் நம்மளுக்கு ப்ரொமோஷன் எப்போ கிடைக்கும்? அந்த கம்பெனிலேயே தொடர்ந்து இருந்தோம்னா தான் ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்தியாவோட வளர்ச்சியை இப்போ நம்ம பல விஷயங்களில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது ஜிடிபி ஆகட்டும், இல்லைன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இல்லைன்னா இளைஞர்களுக்குள்ள வேலைவாய்ப்புகள் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ நம்ம இந்தியாவோட க்ரோத்தோட நம்மளோட பணமும் சேர்ந்து வளரணும் அப்படின்னு உங்களுக்கு best investment vehicle mutual funds, stock market மட்டும்தான்.
இதில் தான் நீங்கள் போடக்கூடிய பணம் இந்தியாவோட சேர்ந்து வளர்ந்துட்டுருக்கு. ஒரு லாங்கர் டேர்ம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பணத்துக்கு போதுமான அளவு டைம் கொடுத்தாலே அந்த பணம் வந்து பெருசாக வளர்ந்துடும். இதுக்கு இந்த சைனீஸ் பேம்பூ ஸ்டோரியை நிறைய பேர் சொல்லுவாங்க. சைனீஸ் பேம்பூ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மரம் வச்ச உடனே முதல் ஒரு 4 வருஷத்துக்கு எந்த விதமான வளர்ச்சியும் வெளியில் தெரியாது. ஆனால் 5வது 6வது வருஷத்தில் வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 30-35 இன்ச்சு வளர்றதா சொல்கிறாங்க. ஸோ இந்த சைனீஸ் பேம்பு அது வரைக்கும் அந்த 4 வருஷம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா வேர்களை வந்து பலப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காம்பவுண்டிங்கும் முதல் 4-5 வருஷத்துக்கு அது நிறைய உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஒரு 10 வருஷம் கழித்து அந்த காம்பவுண்டிங் ஒரு மிகப்பெரிய மேஜிக்கை உங்களுக்கு தந்துட்டு இருக்கும். ஒரு 1 கோடி ரூபா பணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பெருசாக தெரியுதா நம்மளுக்கு? அந்த 1 கோடி ரூபா பணத்தை சிம்பிளாக நம்ம ரீச் பண்ணுறதுக்கு 2 வழிகள் சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் 7,000 ரூபா எஸ்ஐபியை 5 வருஷம் மட்டும் போடுங்க. 20 வருஷம் அந்த பணத்தை வளர விடுறீங்க. 7,000 ரூபா எஸ்ஐபி 5 வருஷம் போடுறீங்க, 20 வருஷம் அந்த பணத்தை வளர விட்டீங்கன்னா உங்களுக்கு 25வது வருஷம் 1 கோடி ரூபா இருக்கும். அதே 1 கோடி ரூபாயை நீங்கள் 14,000 ரூபா சேமிக்கிறீங்க, அதே 5 வருஷம் கட்டுறீங்க. ஆனால் 15 வருஷத்துலேயே நீங்கள் 1 கோடி ரூபா எடுத்துடலாம். ஸோ இங்கே 7,000 ரூபா சேர்த்து 20 வருஷம் கழித்து 1 கோடி எடுக்கிறோமா, இல்லை 14,000 ரூபா சேர்த்து 15 வருஷம் கழித்து 1 கோடி எடுக்கிறோமான்றது நம்மளுடைய தேவைகளை பொறுத்து இருக்குது, நம்மளுடைய பேயிங் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. அதனால சேமிப்பு எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நீங்கள் கணக்கில் கொள்ள வேண்டியது 2 விஷயங்கள். ஒன்று, அதோட பவர் ஆஃப் காம்பவுண்டிங். அந்த எஸ்ஐபியோட பெனிஃபிட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு லாங்கர் டேர்ம் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.